Smoking cause cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருங்கள், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள்.
அரங்கம் அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே.
நீ மச்சான், இந்த பாட்டு கேட்டாலே எனக்கு வருஷ ஞாபகம் தாண்டா வருது.
ஆமால, இரு அவனுக்கு அடிப்போம்.
Got the man with the plan right here. Bringing swagger down.
சொல்றா மச்சான்.
எங்கடா இருக்க? எப்ப கத்தூரன் பண்ற?
அதுவா மச்சான், இப்பதான் பத்துக்கு வந்தேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு மூணு நாள்ல மலாக்கா வந்துடுவேன்டா.
சாவடி, உன்னை பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு. அப்படியே படிப்பு படிப்புன்னு இருந்துட்ட நீ.
அதான் பாருடா, முன்னெல்லாம் ரெண்டு நிமிஷத்துல வரேன்னே, ரெண்டு மாசத்துல வரேன்னே, ரெண்டு வருஷம் ஆச்சுல.
அதான் பாருடா, ரெண்டு வருஷம் ஆச்சுடா மச்சான்.
மிஸ் யூடா மச்சான்.
மூடிட்டு சீக்கிரம் வந்து சேர்ற வழிய பாருடா.
சரிடா, மலாக்கா துருவன் பண்ணிட்டு உனக்கு அடிக்கிறேன்.
சேர்றா, டேக் கேர் பண்ணிக்கோ.
சரிடா, நீயும் டேக் கேர் பண்ணிக்கோ.
பாய்டா.
டேய் மச்சான், என்னடா சொன்னான் அவன்?
இன்னும் ரெண்டு மூணு நாள்ல மலாக்கா வந்துடும் சொன்னான்டா.
ஓ சரிடா மச்சான். எங்கடா போனான் அவன்? ஆளு ஈழங்க ஆயிட்டான். அன்னைக்கு நான் அவனோட ஸ்டாரியை பார்த்தேன்டா, கைக்கு முரட்டிட போயிட்டான் போல.
ஆமாண்டா, நானும் அவனோட ஸ்டோரியை பார்த்தேன்.
மச்சான் எனக்கு தெரிஞ்சு அவன் ஈட போயிட்டான் போல, அதனால தான் நம்மளை வெட்டி விட்டான் போல.
டேய், நீ வேற எதுவும் தெரியாம பேசாத. அவன் ஒன்றும் நம்மளை வெட்டி விடல. அவன் மொதல் ஏன் கேளுக்கு போனா அவனுக்கு தெரியுமா மச்சான்?
அவன் போகும்போது என்ன அவன்கிட்ட சொல்லிட்டா போனா, நீ வேற கடுப்பேத்தாதவன்.
டேய், கேளுக்கு போனவன் ஏன் ரெண்டு வருஷம் மலாக்காக்கு வரலன்னு நான் சொல்றேன்.
டேய் வருஷம், நீ என்ன லாலம்பு போட்டுட்டு இருக்கியா? உனக்கு படிக்கிறியா இல்லையா?
அதெல்லாம் நான் நல்லா தான் படிக்கிறேன். நீங்க எந்த பக்கம்?
இப்பதான்டா சாப்பிட்டு வெளியாகலான்னு இருந்தேன், அதான் உன்னை பார்த்தோன்னே வந்துட்டேன்டா.
இப்பதான் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு உக்காந்துருக்கேன்.
சரி, ஏன்டா இந்த வெயில்ல லாலாம போட்டுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் இப்ப ஏன் பேசிக்கிட்டு, வேற ஏதாச்சும் பேசேன்.
இப்ப நீ சொல்றியா இல்ல நான் கிளம்பட்டா?
இரு இரு இரு, சொல்றேன் சொல்றேன்.
டேய் சசி, இங்க பாரு, ஓசி பீஸ் இங்கே வந்துருச்சு.
உன்னெல்லாம் யாருடா கூப்பிட்டா?
இவனை யாரு கூப்பிட்டுருப்பா? நம்ம தலைவரா தான் இருக்கும்.
என்னடா மசாலா உனக்கு?
நீ தான்டா மசாலா.
என்ன மச்சான், இங்கதான் ஜாம் பண்ணிருக்கீங்களா?
ஆமா மச்சான், நீ வந்து உட்காருவா.
அண்ணே. டேய், தண்ணி சொல்லு.
அண்ணா, எனக்கு ஒரு டீ ஸ்ட்ராங்கா போட்டிருங்கண்ணே.
டேய், மொதல் அந்த டீக்கு நீ காசு வச்சிருக்கியா?
டீக்கு கூட காசு கட்ட வக்கு இல்ல. இதுல பாரு மச்சான், டீ ஸ்ட்ராங்கா வேணுமா?
டேய், உங்க வாய் சும்மா இருக்காதா? அதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்களா?
அவன் சொல்றது என்ன தப்பு இருக்கு? அவன் உண்மையா தானே சொல்றான். டேய், நீ எல்லாம் ஸ்டேட்டஸ் மாமா கடைக்கு போகாம ஏன்டா இங்க வந்து இங்க ஸ்டேட்டஸ் இறக்குற? சொல்லுங்கப்பா.
தம்பி, அப்பா ப்ராஜெக்ட் ஃபைலில் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அதை எடுத்துகிட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு வா.
அதெல்லாம் முடியாதுப்பா, நான் வெளியே இருக்கேன்.
சொல்கிறத கேட்குறியா? அந்த ஃபைல் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எடுத்துகிட்டு ஆஃபீஸ்க்கு வா.
ஆ இருங்க, இதே ஒரு குழப்பம் உங்களுக்கு. இருங்க வரேன். டேய் சசி, வாடா, எங்க அப்பா வேலை வச்சிருக்காரு, வா காம.
டீ இன்னும் வரல.
அது கதை இல்ல. டேய் இந்தா, இந்த முதலி இந்த காசை கட்டிட்டு மிச்சத்தை அவன்கிட்ட கொடுத்துரு.
டேய், இதுக்கு போய் இவ்வளவு கஷ்டப்படுற?
உனக்கு வேணா அது சின்ன விஷயமா இருக்கலாம், எனக்கு அப்ப அந்த அன்னைக்கு எவ்வளவு ஹர்ட் ஆச்சு தெரியுமா? காசே.
சரி விடுடா, ஃபீல் பண்ணாத. சரி, அன்னைக்கு அரை வாங்கினிய வலிச்சாடா?
இதையும் உன்கிட்ட சொல்லிருச்சா? இருக்கிறதுக்கு
சரி சரி, ஃபீல் பண்றா, கதைய சொல்லு.
இதுல இதை வேற சொல்லணுமா?
சொல்லுடா சொல்லலாம்.
சரி வர்ஷா, வை சடன்லி நீ என்னை கூட்டிட்டு வந்த?
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் சார்.
சரி சொல்லு.
நம்ம கொஞ்சம் அங்கிட்டு போய் பேசுவோமா?
முடியாது. சரி okay, come let's go let's go.
ஏய் யோகபிரதா, அங்க பாரு, வருஷம் மாதிரியே இல்ல, ஏதோ ஒரு புள்ள கூட பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆமா, வருஷமே தான்.
மாட்டான்டா இன்னைக்கு நம்ம கிட்ட.
ஷாலினி, எனக்கு ரொம்ப நாளாவே உன் மேல ஃபீலிங்ஸ் இருக்கு.
Oh
அது எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தான் தெரியல.
what what you mean?
நான் உன்னை லவ் பண்றேன் ஷாலினி, நீ என்ன லவ் பண்ற தானே?
What are you mad? நீ என்ன முட்டாளா? உன் மேல யாராச்சும் ஃபீலிங்ஸ் வருமா? வர்ஷா, உன்னால என் லெவலுக்கெல்லாம் வர முடியுமா? அட்லீஸ்ட் உன்னால என் சாப்பாடு காசு கூட கட்ட முடியாது. இதுல லவ் கிவ்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படி பார்த்தா ஏன் ஷாலினி எங்க போனாலும் என்னையே கூப்பிடுற?
Oh shit, damn it. Varsha, நான் உன்னை ஜஸ்ட் டிரைவரா தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ உன்னோட சிந்தாவை தூக்கி தோங் சம்பால போடு. Okay, bye.
Sorry Shalini.
போடா டேய், முடிஞ்சா நீலாம் உன் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி பிள்ளைய பாரு.
முடிஞ்சா
முடிஞ்சா நீலாம் மத்த பிள்ளைங்களை லவ் பண்ணி அவங்க லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிடாத.
டேய் வருஷம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நான்லாம் வாழ்றதை விட சாவுறத பெற்று என் கையை விட நான் போய் சாவுறேன்.
வாய மூடிட்டு என் கூட வரியா?
நீ வா பேசிக்கலாம்.
நீங்க எவ்வளவு சொன்னா நான் கேட்கறதா இல்ல, இதுதான் என் முடிவு.
கேட்க மாட்டே நீ. டேய், நீ சாவ போற அளவுக்கு அப்படி என்னடா ஆச்சு?
ஒரு பக்கெட்டு என்னோட ஸ்டேட்டஸை பார்த்து கேவலமா நடத்துற என்னோட ஃப்ரெண்ட்ஸு, இன்னொரு பக்கெட்டு என்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட நான் லவ் பண்ண பொண்ணு. எனக்கு இதெல்லாம் பார்த்து தாங்க முடியல, அதான் சாவலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்டா செத்துட்டா எல்லாமே சரியாயிருமாடா? உன் ஸ்டேட்டஸ் பார்த்து கேவலப்படுத்தினவங்க முன்னாடி நீ நல்லா வாழ்ந்து காட்ட வேணாம்.
அது எப்படி என்னால முடியும்?
அதெல்லாம் முடியும்டா. நான் சொல்றத நீ நல்லா கேளு. இப்ப நீ படிக்கிற, உன் டைம் டேபிளுக்கு ஏத்த மாதிரி தான் நீ வேலையை தேடணும். அப்படின்னா எனக்கிட்ட ஒரு வேலை இருக்கு, நீ சரியா?
அப்படி என்ன வேலைலா?
பொறுமை பொறுமை. உங்க மாமா கிட்ட தான் ரெண்டு மோட்டர் இருக்குல்ல, ஏன் நீ அது ஒரு மோட்டர் எடுத்துட்டு போய் லாலா மூவ் போடக்கூடாது?
அதெல்லாம் சரியா வருமா? ரிஸ்க் இல்ல.
டேய், நீ ரிஸ்க் எல்லாம் பார்த்தா இப்படியேதான் இருக்கணும். முயற்சி பண்ணு, கண்டிப்பா நல்லாதான் நடக்கும்.
சரி, நான் ட்ரை பண்றேன்.
என்னது ட்ரை பண்றியா? ஒழுங்கா கிளம்புற வேலையை பாரு. ஃபர்ஸ்ட் உன் கோல் எல்லாம் பக்கெட் லிஸ்ட்ல போடு, அதுக்காக சம்பாரி. கண்டிப்பா உன்னை எல்லாருமே மதிப்பாங்க.
சரிலா, நீ சொல்றது அப்படியே நான் செய்யறேன். நல்ல வேலை நீங்களா வந்து என்னை காப்பாத்துனீங்க, ரொம்ப தேங்க்ஸ்லா. இல்லைன்னா நான் செத்தே போயிருப்பேன்.
டேய், என்னடா இவ்வளவு பெரிய வேலையை பண்ணி வச்சிருக்க? கொஞ்சமாச்சும் உன் ஃபேமிலியை நினைச்சு பாத்தியா?
அதான் அர்ஷினி, நல்ல வேலை அதை என்னை தடுத்து நிறுத்துச்சு. இல்லைன்னா என் ஃபேமிலி எல்லாம் உடஞ்சே போயிருப்பாங்க.
இதுக்கப்புறமாச்சும் ஏதாவது முடிவு எடுக்க போறேன்னா மொதல் உன் ஃபேமிலியை நினைச்சு பாருடா வருஷன்.
சரி சரி, நீயும் நேசாத.
சரிடா வருஷன், நான் கிளம்புறேன் சரியா? சாப்பிட்டு பத்திரமா வேலை செய். அப்புறம் தயவு செய்து படிப்புல மட்டும் கோட்டை விட்டுறாதடா சரியா?
புரியுது புரியுது.
சரிடா வருஷன், நான் கிளம்புறேன். சாப்பாடு காசு நான் பே பண்ணிக்கிறேன் சரியா?
வேணாம் வேணாம், நான் கட்டிக்கிறேன்.
வாயை மூடிட்டு சாப்பிடு. பாய்
பாய் அர்ஷினி.
பாய்.
என்னடா கதை, ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுற?
ஓ, அதுவா,
எங்கப்பா இவ்வளவு நடந்திருக்கா? இதான் கைங்களா சொன்னா நீங்க போய் பண்ண வர மாட்டேங்கிறாங்க. இப்ப புரியுது.
என் நிலைமையில நீ இருந்தா அப்படி லேப்பா பண்ணுவியா மாய்?
கரெக்டு தான் மைக். நீ இப்ப இருக்கு செஞ்சிருக்க வேலை நீ செஞ்ச வச்சுக்க, நீ முன்னேறலாம். ஆனா நான் சொல்ற வேலை செஞ்ச வச்சுக்க, நீ நைட் வரைக்கும் கஷ்டப்படலாம் தேவையில்ல, கொஞ்சம் சீக்கிரமா நீ முன்னேறலாம்.
அப்படி என்ன வேலை மாய்?
வேற என்ன, ட்ரேடிங் தான் மைக். நீ வா, நான் சொல்லித்தரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம், சரியா?
ஓகே தான் மாய்.
வா.
இவ்வளவு விஷயம் நடந்திருக்காடா அவன். பாரு.
அங்க மாறிச்சு அவன் லைஃப். இப்பதான் கைக்கு ஸ்தாபியில இருக்கு.
என்னடா மாட்டுறது, பொண்ணு சத்தமா இருக்கு.
யார்ரா அவன் இந்த முறுக்கு முறுக்குறான்?
வருஷனா?
வருஷனா?
எப்படா இருக்க?
எப்படி ஜோக்கா இருக்கனா?
என்னடா ஆளே வேற மாதிரி இருக்க.
டேய் என்ன காமெடி பண்றியா? நான் அப்படியே தான்டா இருக்கேன்.
உன்ன மாதிரி தான். ஆர் ஃபிஃப்டீன் என்ன, டாமி என்ன, எப்படிரா?
டேய் அதெல்லாம் அப்படிதான், வா உட்காருவோம்.
யார்ரா?
அப்புறம் மச்சான் எப்படி இப்படி ஈட போவன?
மச்சானா? நீயா கூப்பிடுற?
ஆமாண்டா நான் தான் கூப்பிடுறேன். அப்புறம் என்ன சசியா கூப்பிடுறான்?
டேய்
சொல்றான் மச்சான், எப்படி இப்படி விட பாவன? இப்பதான் நீ நம்ம டீமு.
கையறா.
ஏண்டா மச்சி?
என்னது இப்பதான் நம்ம டீமா? எப்படி அவனை கேவலமா நடந்துக்கிட்ட?
டேய் வார்த்தை ஓடுது.
என்ன ஓடுது? உன்கிட்ட எவனும் பேசவே இல்லை, நீ கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா? ஏன்டா இதுக்கு முன்னுக்கு உங்க கூட லேப்பா பண்ணும்போது என்னை எப்படிலாம் அசிங்கப்படுத்துனீங்க, அதெல்லாம் நான் மறந்துடுவேன்னு நினைக்கிறியா?
விட்றா, ஏன்டா பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
என்னடா பழசு? என்ன பழசு? அன்னைக்கு அவன் என்ன சொன்னான் என்ன பார்த்து? ஸ்டேட்டஸு, உன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி மாமா கடைக்கு போன்னு நீ எப்படி அசிங்கப்படுத்தினா அதெல்லாம் நான் மறந்துடுவேன்னு நினைக்கிறியா?
டேய் சும்மா விளாட்டுக்கு சொன்னேன்டா.
என்னடா விளாட்டு? நான்லாம் உன்ன மாதிரி ஸ்டேட்டஸ் பார்த்து பழகிறோன்னு நினைச்சியா?
டேய் என்னடா பேசுற நீ? ஒரு அளவு தான்.
ஏய் என்னடா அளவு? என்ன அளவு? நான் முதல்ல ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேசவே இல்லைன்னு நீ கொஞ்சம் மூடிட்டு இருக்கியா? நான் நினைச்சிருந்தா நீ உங்க அப்பா கஷ்டம் சோம்பேறித்தனமா வளர்ந்து வந்தேன்னே உன்னை அவமானப்படுத்திருக்கலாம். நான் ஏன் அப்படி பண்ணல தெரியுமா? நான் உங்க கூட உண்மையா இருந்தேன்டா, அதனாலதான் உங்களை மாதிரி கேவலமா ஸ்டேட்டஸ் பார்த்து பழகல.
டேய் சாரிடா.
டேய் நான் உன் சோரி எதிர்பார்த்துலாம் சொல்லவே இல்லைடா. டேய் நான் உன்னை சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ. மனுஷனை மனுஷனை மதிக்க கத்துக்கோ, அவமானப்படுத்தாத. அப்படி உன்னால முடியலன்னா உன் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி உள்ள கைங்க கூட போய் பழகு.
இங்க பாரு, நான் கஷ்டப்படும் போது எனக்காக தோள் கொடுத்தவன் என் நண்பன் கிஷன். இப்போ நான் நல்லா இருக்கேன். இப்போவும் அவன் என் கூட தான் இருக்கான். எனக்கு இவன் போதும். உன்ன மாதிரி ஸ்டேட்டஸ் பார்த்து பழகுறவன்லாம் எனக்கு வேணாம். Okay, good bye. டேய் இங்க பாரு, இப்போ நீ ஆர்டர் பண்ண பார்த்த சாப்பாடு, அதுக்கு நான் கட்டுறேன்டா காசு. பத்தா?
ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோ, தோத்தா ஜெயிக்கணும்னு மட்டும்தான் தோணும். ஆனா அவமானப்பட்டா சாதிக்கணும்ன்ற வெறியே வரும்டா.
Two one action.
டேய், நீ எல்லாம் உன் ஸ்டேட்டஸ்க்கு மாமா கடைக்கு போகாம ஏன்டா இங்க வந்து எங்க நேரம் டேய் முத
Mic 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 கொடு, மைக். இரு இரு இருக்கேன்.
டேய் சசி வா. டேய் இந்தா முதல்ல எடுக்கணும்.
ஏதாவது சொல்லுங்கக்கா.
அம்மா போ.
சரி, நான் உன்னை டிரைவரை தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னடா?
அப்படி பார்த்தா நீ ஏன் யாரடா?
போடா டேய், முடிஞ்சா லவ் பண்ணாத.
சாரி ஷாலினி,
சரி இருடா, போடா. முடிஞ்சா அந்த பிள்ளைங்க லைஃப்பையும் லவ் பண்ணியாவது போடா டேய், உன் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி பிள்ளைய பாரு. அதுக்கப்புறம் யாராவது சொல்லுங்க. அதுக்கப்புறம் என் வாயில வர மாட்டேங்குதுடா படம்.
இப்படிதான் பேசிக்கிற கான்வர்சேஷன் ஓடிக்கிட்டு இருக்கே. நிப்பாட்டு. ஷாலினி, எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு ஷாலினி. அது எப்படி உன்கிட்ட சொல்றது தெரியாம. டேய் ஐயோ அடடா. ஏய், திருப்பி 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 இல்லப்பா வரும். நீ என்ன லவ் திருப்பி சிரிக்குதுடா.
கேட்க மாட்டே நீ.
அதெல்லாம் முடியும்டா. நீ இப்ப படிக்கிற. ஐயோ,
என்ன கைங்களா சொன்னாங்க, நீ லேப்பாவே பண்ண மாட்டேன்.
அப்படி எடு எடு.
வாஸ்தவம் தான் மைக், நீ சொல்ற கரெக்ட். இல்ல இல்ல கரெக்டு தான் மைக், நீ சொல்ற மாதிரி நீ வேலை செஞ்ச வச்சுக்கோ, கட்டு கட்டு.
அண்ணா சாரி, நான் தட்டிட்டீங்க கொஞ்ச நேரம்.
சிரிக்கிற நீ ஏய், சிரிக்குதுடா. அவனை கூப்பிட. பாய் பாய் பாய்.
நீ தானடா பேசணும்.
ஆக்ஷன்.
Two three.
ஐயோ ஐயோ,
Three two one action.
பசி மொகர.
Two three.
Three two one action. Okay okay okay, டேய் சூத்த முடுங்கடா. Three two one action.
One two three two one action.
டேய் என்னடா பேசுற நீ? ஒரு அளவு தான்.
Three two one action.
டேய் என்னடா பேசுற நீ? ஒரு அளவு தான். ஏய் என்ன என்னடா நான் உன்கிட்ட முதல்ல சொன்னேன்.
ஏ நாயிரு. சரி சரி, த்ரீ டூ ஒன் ஆக்ஷன்.
டேய் என்னடா பேசுற நீ? ஒரு அளவு தான். என்னடா ஒரு அளவு தான்? என்ன நானும் பார்த்துட்டு இருக்கேன், உன்கிட்ட நான் பேசவே இல்லை. வாய் மூட்டு இருக்கு பறந்து நீ பயில.
Two three.
டேய் வெக்க வைடா வைடா வைடா.
அப்படியே அப்படியே அப்படியே.
நீங்களே ஃபன் பண்றீங்கடா.
Two, one, action.